செந்தில் அன்பு நண்பர் இனிய மாலை வணக்கம் சொல்கிறாங்க நம்ம கோவிந்தராஜ் தம்பி. செந்தில் ராஜா நண்பா வணக்கம் சொல்கிறாங்க செந்தில். வாங்க தம்பி. என்ன தம்பி சாப்பிட்டீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சோஸ்திரம் ஏசப்பா. ஒரு குடம் தண்ணி எடுக்கணும்.
ம்.
சோஸ்திரம் சோஸ்திரம் ராஜா தம்பி, சோஸ்திரம் ஏசப்பா. செந்தில் நண்பா வணக்கம் ராஜா தம்பி சொல்கிறாரு. கோவிந்தா பிராண்ட், கோவிந்தா பிராண்டு டீ அப்படின்னு சொல்லி காஃபி கொடுக்குறாங்க நம்ம செந்தில். அக்காவுக்கு சேர்த்தா தம்பி. ஓகே தம்பி, சூப்பர் சூப்பர். கிழங்கு சாப்பிடுங்க சிஸ்டர். கிழங்கு தம்பி, இது வந்து பயறு வகைகள் சரிங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அம்முக்குட்டி அம்மா நீங்களும் எடுத்துக்கோங்க. செந்தில் தம்பி நீங்களும் எடுத்துக்கோங்க. தம்பி டில்சன் நீங்களும் எடுத்துக்கோங்க. Thanks Senthil அன்பு நண்பரே அப்படிங்கிறாங்க கோவிந்தராஜ் தம்பி. பாய் அப்படிங்கிறாங்க. அம்முக்குட்டி அம்மா கிளம்பிட்டீங்களா? டைம் ஆச்சா லைவ் போட? ஓகே அம்மா. ராஜா யவ் செந்தில் குசும்பியா உனக்கு? யோ செந்தில் குசும்பியா? ம். தம்பி காஃபியே குடிக்க மாட்டாரு ராஜா. காஃபி பன்னு கோவிந்தராஜ் தம்பி சூப்பர் தம்பி. தனிக்காட்டு ராஜா மாலை வணக்கம் சொல்கிறாங்க அம்முக்குட்டி அம்மா. வேணுங்கிறத எடுத்துக்கோங்க.
விளையாட்டு குடிச்சுமா?
நீங்கள் கொடுத்துக்கலாம். இரவு வணக்கமா ராஜா? இரவு வணக்கமா? Okay okay okay.
பழக்கம்.
இந்தா இந்தா எடுத்துக்கோங்க. வணக்கம் சொல்கிறாங்க அம்முக்குட்டி அம்மா. மணிக்காட்டு ராஜா போச்சா? அது பண்ணு, அது பண்ணு இல்லை, கேக்கு. கேக்கா? ஐயோ கேக்கா வேண்டாம். ஓகே, தண்ணி பழமாக கொடுக்குறாங்க பாருங்க வெயிலுக்கு. நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் அம்முக்குட்டி அம்மா. Super super. ராஜா வணக்கம் எக்கோய் சூப்பர். Okay okay super. ராஜா தண்ணி பழம் கூல்ட்ரிங்க்ஸ். ஓகே. அப்படிதான் தம்பி அப்பப்போ சுற்றுது. 5Gங்கிறாங்க, சுற்றுது. என்னத்த சொல்கிறது? ஏற்றுவோங்க போதுமா? ஆ
ம். போதும்.
ம். ஓகே அம்முக்குட்டி, அம்முக்குட்டி அம்மா பாயா. என்னம்மா கிளம்பிட்டீங்க? வீட்டில் அப்பா நல்லா இருக்காங்களா? பல்லு வலிக்குது, என்னன்னே தெரியல இன்னைக்கு. ராஜா, தனிக்காட்டு ராஜா, காட்டுக்குள்ள நம்ம பத்தி கேட்டு பாருங்க. அம்மம்மா இவர் தான் சூப்பர் ஸ்டாருங்க. ராஜா, உங்களுக்கு தான் இந்த பாட்டு. ஆமாம், காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள இருந்து தானே வரீங்க ராஜா. என்னாச்சு? திருசனை காணோம். ஆமாம், இவர் தான் சூப்பர் ஸ்டாருங்க. தனிக்காட்டு ராஜா, சுத்தல ராஜா, வாங்க ராஜா. லைவ்ல இருக்கிறது யாரு? நல்லா ஓடிட்டு இருந்துச்சு, இப்போ 13 நிமிஷம் தான் காமிக்குது. 3 மணிக்கு போட்டேனா? ஹாய்.